ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தை மாத ராசி பலன். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது புகழ்பெற்ற பழமொழியாகும். இந்த பழமொழிக்கேற்ப தை மாதம் பிறக்கும் போது சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டப் போகிறது. உழவு தொழிலுக்கு மரியாதை செலுத்தும் உழவர் திருநாள் தை மாதத்தின் முதல் நாள். அமாவாசை நாட்களில் பித்ருக்கள் பூஜை முறை பூஜையை முறையாக செய்து குடும்பத்தில் குழப்பம், சண்டை, வியாதி, வம்ச விருத்தியின்மை போன்றவை ஏற்படும். உலகில் உயிர்கள் பிறக்க காரணமாக இருப்பது சூரிய ஒளி என்பதால் இந்தியாவில் பெரும்பாலான விரதங்கள், பண்டிகைகள், விசேஷங்கள் சூரியனின் மையமாக வைத்து கொண்டாடப்படுகிறது. அதாவது சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய மகர சங்கராந்தி ஜனவரி பதினைந்தாம் தேதி, அதாவது தை மாதம் தொடங்க உள்ளது. சூரியனின் ராசி மாற்றத்தால் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ராசிகள் அல்லது ராசிக்காரர்கள் யார் என்பதை இங்கு பார்ப்போம். சூரிய பகவான் தன்னுடைய மகனான சனி பகவானின் வீடான மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். மகர சங்கராந்தியான தை மாதத்தின் பன்னெண்டு ராசிகளின் வாழ்க்கையிலும் சாதகமான தாக்கத்தினை ஏற்படுத்தும். கிரகங்களின் ராஜாவாகவும் ஆத்மகாரனான சூரிய பகவான் ஜனவரி பதினைந்தாம் தேதி மதியம் இரண்டு முப்பத்தி ரெண்டு மணி அளவில் மகரத்தில் பெயர்ச்சிக்கு இடம்பெயர உள்ளார். அடுத்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறுவார்கள். இந்த நிலையில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்களை இங்கு பார்ப்போம். சிம்மராசி. எனது அன்பான சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு, ஒன்பதாம் இடத்தில் குரு, ஆறாம் இடத்தில் சூரியன் என்று மிகப்பெரிய ராஜகிரகங்கள் நல்ல இடங்களை ஆக்கிரமித்தாலும் ஆறில் இருக்கும் சூரியன் உங்களுக்கு சற்று எதிர்பாராத தனவரவை கொண்டு வருவார். குறிப்பாக அரசு தேர்வு எழுதி வேலைக்காக காத்திருப்போர் இல்லத்திற்கு நல்ல செய்தி வரும். அரசு சார்ந்த காரியங்கள் உங்களுக்கு லாபகரமாக முடியும். எத்தனை பெரிய இன்னல்கள் வந்தாலும் அதை எளிதில் சமாளிக்க கூடிய ஆற்றல் பிறக்கும். மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் துளிர்விடும். பாகிஸ்தானத்தில் இருக்கும் குரு பகவான் உங்களுக்கு எண்ணியவைகளை அப்படியே செயல்பட ஆக்குவார். இரண்டாம் இடத்தில் இருக்கும் கேது சற்று உங்களுக்கு தடுமாற்றத்தை கொண்டு வந்தாலும் வாக்கில் கவனமாக இருங்கள். யாரிடமும் எரிச்சலாக பேச வேண்டாம். எட்டாம் இடத்தில் இருக்கும் ராகு விபத்துகளை, கண்டங்களை கொண்டு வருவார். ஆனால் பாகிஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் குருவால் அப்படி ஒன்றும் பெரிய விபத்துகள், கண்டங்கள் நேரிடாது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று பெரியோர்களின் கூற்றுப்படி உங்களுக்கு இந்த மாதம் வழி பிறக்கும் மாதமாக அமையும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.